சும்மா பேரை கேட்டாலே பயம் வருதில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப வலிமையான கிரகம் பெயரெடுத்த சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, தலைக்கு மீது சுத்தக்கூடிய கத்தி மாதிரி ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா, கொஞ்சம் ஏமாந்தா போதும் நம்மள வந்து முடிச்சு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தான் போற இடம் ஃபுல்லா பிரச்சனை. எந்த பிரச்சனையை சமாளிக்கிறது, எந்த பிரச்சனையை வருதுன்னு தெரியல. வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, நம்ம பெத்தவங்களால பிரச்சனை, நம்ம பெத்துக்கிட்டவங்களால பிரச்சனை. இப்படி மகர ராசி ஆண்களோ பெண்களோ பெரியவங்களோ வயதானவங்களோ ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கும். ஏன் தெரியுமா? நம்ம பொதுவாகவே நம்முடைய குணம் என்னன்னா, எல்லாருக்கும் உண்மையா இருக்கிறது, உண்மையை மட்டுமே நம்புறது. அது மட்டும் இல்லாம வெகுளித்தனம் அதிகமா இருக்கு. நம்மளை போலவே எல்லாரும் இருப்பாங்கிற நம்பிக்கையோட தான் மகரம் வந்து இது நாள் வரைக்கும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா கடந்த சில மாதங்களாவே உங்களுடைய உடன்பிறப்புகள் கூட உங்களுக்கு சூனியம் பண்ண மாதிரி நிறைய பிரச்சனை கொண்டு வந்திருப்பாங்க. அது இன்னும் உச்சம் பெறக்கூடிய அளவுக்கு இப்ப செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து சகோதரத்துவத்தை குறிக்கூடிய கிரகங்க. சோ செவ்வாய் பகவான் என்ன சொல்றாருன்னா, மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு பணத்துக்கு நான் பஞ்சத்தை வைக்க மாட்டேன். ஆனா உங்களுடைய உடன்பிறப்புகளால மோதல் வரும், பகை வரும், கவனமா இருந்துக்கோங்கன்னு சொல்றாரு. அது எப்படியுமே என் கூட பிறந்தவங்களால என்ன போய் பிரச்சனை வந்துட போகுது, என் ரத்தம் இல்லையா அப்படி இப்படின்னு பேசினா கடைசியில பிரச்சனை வரப்போ நீங்க தான் தவிப்பீங்க. கூட பிறந்தவங்க தானே கூப்பிடுறாங்க போகலாம், கூட பிறந்தவங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கலாம், செய்யலாம், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில முன்ன நின்று பண்ணி கொடுத்துட்டு நிறைய இடங்களை அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவங்கப்பட்டு சொல்ல போனா உங்களை வந்து அவங்க கேவலமா தான் பார்ப்பாங்க. நீ தான் நினைச்சுப்பியா நம்ம கூட பிறந்தவங்க தானே பரவாயில்ல அப்படின்னு. எத்தனை இடங்கள்ல விட்டு கொடுத்து இது நாள் வரைக்கும் கெட்டு போய் தான் உட்காந்துருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருந்து வேணாவா? கொஞ்சம் விழிப்புணர்வா தான் இருந்துப்போமே, கொஞ்சம் கவனமா தான் இருந்துப்போமே. இது நாள் வரைக்கும் கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பிட்டோம், எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சிட்டோம். ஆனா இனி நீங்க உஷாரா இருந்துட்டா கூட வாழ்க்கையில நல்லபடியா வாழலாம். போதுமே எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு எதுக்கு நம்ம பதில் சொல்றது? நமக்காகவா? நம்ம பட்ட கஷ்டங்களுக்கா? மத்தவங்களுக்காக நாம பட்ட கஷ்டம், மத்தவங்களுக்காக நாம தூக்கி சுமந்த பாரம். சோ அது வேண்டான்ற வகையில செவ்வாய் பகவான் எச்சரிக்கையும் கொடுக்குறாரு, அதே நேரத்துல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போறார். அப்படி என்னமா எனக்கு நல்லது நடக்க போகுது, அதை கொஞ்சம் சொல்லு. நீ சொல்றதுலாம் வாஸ்தவம் தான். என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை தான் இருக்கு. சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னாக்கா சூனியம் வச்ச மாதிரிதான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எங்க போறது, எந்த தெய்வத்தை கும்பிடுறதுன்னு கூட தெரியல. சொல்லப்போனா தெய்வத்தின் மீது நம்பிக்கை கூட இப்ப இல்லாம போயிடுச்சு. இப்படி தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு இந்த செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன், அங்காரகன், ரொம்ப வலிமையான கிரகம். இவரை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடியவர். உடைய அதிபதி போலதான் இவருடைய குணமும் இருக்கும்.
உலகத்தில் நடக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வு செவ்வாயால தான் நடக்கும். எதிரிகள் தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு, சாதகம் இல்லாத வாழ்க்கை, ஒரு சில கோர்ட்டு கேஸ்னால இருந்து ஜெயிலுக்கெல்லாம் போறது, வண்டி வாகனத்துல போறப்ப பிரச்சனை ஏற்படுறது, ஏதாவது ஒரு வகையில பாதிப்புன்னு வருதுனாக்கா அது இவரால கூட நிகழும். ஆனா இது நாள் வரைக்கும் நமக்கு ஒரு கெட்டது நடக்குனாக்கா இதெல்லாம் வந்து அந்த சனீஸ்வர பகவான் பண்ற வேலை தான் அப்படின்னு ஒட்டுமொத்தம் உங்களுடைய அதிபதி மேல பழி போட்டிருப்பாங்க. இது நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே பண்றது அதுதான். ஆனா இவர் சைலண்டா வேலை பார்க்கக்கூடியவர். சோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா எந்த அளவுக்கு கெட்டவரோ அதே அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்லவரும் கூட. சோ இப்போ மகரம் யோசிக்கிறது என்னக்காம்மா, எனக்கு நல்லது பண்ணுவாரா, அதை ஃபர்ஸ்ட் சொல்லேம்மா. கண்டிப்பா மகர ராசிகளுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிறதுனால கௌரவத்தை விட்டு கொடுத்து சுயமரியாதையை விட்டு கொடுத்து செயல்பட்டிருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனா இப்போ செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு போறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு விதத்துல நல்ல பலன்களையும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில விமர்சனங்களுக்கும் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம சொன்னேன், நல்லது பண்ணாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன, நீங்க அந்த நீ நல்லது பண்ணமா, நீ நல்லது பண்ணப்பான்னு சொல்றாங்களா? முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களே நம்மளை குத்தி காட்டி தான் பேசுறாங்க. பெருசா பண்ணிட்டேன், உன்ன மாதிரிலாம் யாரும் உழைக்கலையா, உன்ன மாதிரிலாம் யாரும் கொடுக்கலையா, இந்த மாதிரிலாம் கூட ஏச்சுக்களை பேச்சுக்களை வாங்கியிருப்பீங்க. இருந்தாலும் அது பெருசா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. பேசின வாயெல்லாம் மூடக்கூடிய அளவுக்கு நீங்க நல்லா தான் இருப்பீங்க. இதை தாண்டி கத்தி பேசுறது, சண்டை போடக்கூடிய சூழ்நிலை வரும். இதை சொல்றேன் இல்லைங்களா, உண்மையா வச்சிட்டு இருக்கோம். சூதுவாது பண்றவங்களாம் பத்தினாட்டி நைஸா பேசிட்டு இருப்பாங்க. சொல்லப்போனா அவங்க பண்ண தப்புலாம் தூக்கி நம்ம மேல போடுவாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? உண்மை எப்பவுமே வந்து பார்த்தா கத்தி தான் பேசிட்டு இருக்கும். ஆனா அந்த மகர ராசி அந்த உண்மையை பேசக்கூடிய வகையில மத்த பொய் பித்தலாட்டெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவங்கெல்லாம் 10 பேர் நிப்பாங்க. நீங்க ஒத்தாளா பேசுறப்ப கொஞ்சம் சத்தமா பேசிதான் ஆகணும். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்னும் பயப்படாதீங்க. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். வாய்ப்பு கிடைச்சுன்னா வச்சு வாங்கி விட்டுடு. உங்ககிட்ட வரம்பு மீறி செயல்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 7ஆம் இடத்துல சுகஸ்தான அதிபதி நீச்சமாக இருந்ததால் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல தோல்வியும் இழுபறியும் சந்திச்சிருப்பீங்க. அதாவது முன்னாடி இப்போ அந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு சென்று 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல இழப்பை பத்தி பேசி சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் எதிரிகளை பத்தின உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள, அவங்களை எப்படி கையாளணும், அவங்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரட்டி அடிக்கணும்ன்ற வித்தையை கத்துப்பீங்க. ஸோ 8ஆம் இடம் 2ஆம் பார்வை ரெண்டுமே மகர ராசிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும், வாய்ப்பை கொடுக்கும். அதே போல லாபஸ்தானத்தை தனது சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்கிறார். இதனால கஷ்டப்பட்டாவது உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்ற முயற்சி செய்வீங்க. மூத்த உடன்பிறப்பு கிட்ட மோதல் போக்கு பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உஷாரா இருங்க.
உடன்பிறப்பு மட்டும்தானா, என் கூட பிறந்தவங்களே யாரும் கிடையாதுன்னு சொல்லுவீங்க ஒரு சிலர். ஆனா உடன்பிறப்புகள் போல சித்து பையன், பெரிய பையன், அக்கா, தங்கச்சி, எனக்கு வந்து அவங்க அக்கா முறை வேணும், எனக்கு தங்கச்சி முறை வேணும், இந்த முறை ரீதியா கூட சொல்றோம் இல்லையா, அவர்களால கூட உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவத்தை குறிக்கூடிய கிரகம். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமா கொடுக்குறப்ப சில விஷயங்களை எச்சரிக்கை கொடுக்குறாரு. அந்த வகையில பண விஷயத்துல உங்களுக்கு பாதகத்தை தராம ஒதுங்கி நின்னாலையும் உறவுகள்ல கை வச்சிருக்காரு. சோ பார்த்து சுதானமா இருங்க. அதே போல வருமானம் அதிகரிக்கும். சனி உங்க ராசிக்கு 3ஆம் இடத்திலும் குரு ராசிக்கு 6ஆம் இடத்திலும் இருக்கிறதுனால வளர்ச்சியும் தொழில வெற்றியும் கொடுப்பாங்க. முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுல ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 10 மற்றும் 12ஆம் இடங்களை பார்ப்பார். இதனால முதலீடுகள் மூலம் வருமானம் உண்டாகும். அந்த வருமானத்துல அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பணத்தை பெறுவதற்கான சூழல் உருவாகும். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் உண்டாகும். ஒருத்தன் வந்து உங்களை வந்து கெடுக்கணும்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பண்ணக்கூடிய கெடுதல்ங்கிறது மகரத்திற்கு நன்மையா முடியும். இப்போ உங்க மேல கல் எறியணும்னு சொல்லிட்டு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது உங்க பக்கத்துல கூடிய மரத்தின் மீது பட்டு அங்க இருக்கக்கூடிய ஏதாவது பழமோ காயோ கீழே விழும், அது உங்களுக்கு பலன் தானே. இந்த மாதிரி உங்கள் மீது அம்பே எரிந்தாலும் அந்த அம்பு உங்களுக்கு பூ மாலையாக தான் மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவானும் உங்களுடைய அதிபதியும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. செவ்வாய் பகவான் நல்ல பலன்களை கொடுக்குறாரா இல்லையோ, சரிங்களா, பணத்தை கொடுக்குறாரு, மற்ற விஷயங்கள்ல எனக்கு தெரியாதுன்னு ஒதுங்கி கைவிரிக்கிறாரு. அதை வந்து சரி செய்யக்கூடிய விதத்துல உங்களுடைய அதிபதியும் அதோட குரு பகவானும் பக்கபலமா நிக்கிறாங்க. சோ உங்களுடைய அதிபதியே பெரிய பலம். இப்ப குரு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால யாராலையும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. யாரெல்லாம் உங்களை வந்து துச்சமா நினைச்சாங்களோ, தூக்கி எறிஞ்சாங்களோ, உங்களுக்கு கஷ்டம் மேல கஷ்டங்களை கொடுத்தாங்களோ, பகைமை பாராட்டினாங்களோ, அவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய வகையில வாய்ப்புகள் அமையும். இப்பதானே என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சின்ற அளவுக்கு நீங்க உங்களுடைய மனபாரங்களை இறக்கி வைக்கிற வாய்ப்பை கொடுக்குறாங்க, பயன்படுத்திக்கோங்க. இதோட நீ கவனமா இருக்க வேண்டிய இடம், எது செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. சோ இப்ப என்ன சொல்ல வரேன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது ஓரளவுக்கு கிடைக்கும், ஆனா கஷ்டங்கிறது கண்டிப்பா வராது. இதுக்கு நான் உறுதி கொடுக்குறேன். ஆல்ரெடி என் வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த கஷ்டத்துடைய பாதிப்புகள் இப்ப குறைய ஆரம்பிக்கும். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ எல்லா விதங்களிலுமே மகர ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு சமாளிச்சு வாழ்க்கைய பயணம் பண்ணிட முடியும். குறிப்பா எதிரியுடைய தொல்லைகள் முழுக்க முழுக்க அடங்கி போகும். ஓகேங்களா? இப்போ உத்தியோக பணியில் இருக்கீங்க, தொழில் பண்றீங்க, ஏதோ ஒரு வியாபாரம் பண்றீங்க, இல்ல கூலி வேலைக்கு போறீங்க, எந்த தொழில் செய்தாலும் சரி, மகராசிகளுக்கு 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் இல்ல அதுக்கு மேற்பட்ட வகையிலுமே கூட இத்தனை மாதங்களாக இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டங்கள் மாதிரி அடுத்து வரக்கூடிய 45 நாட்கள் ஜூன் மாதம் 6ஆம் தேதி ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய அந்த சிம்ம ராசி பயணம்ங்கிறது நம்முடைய மகர ராசிகளுக்கு ஒரு சில நேரங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும், ஒரு சில நேரங்கள்ல அமைதி காக்கும். சரிங்களா? இது எப்படி கையாளுங்கிற முறையில தான் மகரத்தினுடைய வாழ்க்கை இருக்கு. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க சூழ்ச்சி யார் பண்ண போறாங்க, எல்லாரையும் நம்மளதை விட்டுட்டீங்க அப்படின்னாவே நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த எதிரித்தன்மையை நீங்க கண்டுபிடிச்சிட முடியும். நல்லவங்க மாதிரியே பேசியிருப்பாங்க, அவங்கள ஈஸியா நம்பியிருப்பீங்க. ஆனா ஏன் இவங்க நல்ல விதமா பேசுறாங்க, அதையும் கொஞ்சம் யோசிக்கலாம். இவங்க முன்னாடி இருந்தே நல்லவங்க தானா, இவங்களுக்கு நம்ம நல்லது செய்யறவங்க தானா, அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாவே மகர ராசி உறவுகளாலதான் அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ அதவே சரி பண்ணிட்டோம் அப்படின்னாக்க பெருசா எந்த ஒரு வகையிலுமே உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது பாதிப்பை கொடுக்காது. நம்ம பாடு பயணம் பண்ணிட்டே போகலாம், நம்மளோட முயற்சிக்கு தகுந்த மாதிரி உயர்வை பார்த்துக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? ஸோ ஒட்டுமொத்தமா மகரத்திற்கு செவ்வாய் பயிற்சிங்கிறது ஓரளவுக்கு சாதகம் தான். அது 100க்கு 70%. மீதி இருக்கிற 30% அப்படிங்கிறது நீங்க திட்டமிட்டு செயல்படக்கூடிய வகையில. இதோட இப்போ அந்த ஒரு சில விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கணும். அந்த பயனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு, திருச்செந்தூர் முருகப்பெருமான அனுதினமும் வழிபாடு செய்ய ஓரளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அனுதினமும் முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வரளி மாலை, அதாவது சிவப்பு நிற பூக்கள் அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மலர்களால அர்ச்சனை செய்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச எலுமிச்சை சாதம் இதை வந்து நெய்வேத்தியமாக வைத்து படைத்து அதை வந்து அங்க பிரசாதமா கொடுங்க கோயில்ல. அதன் காரணமா உங்களுக்கு அந்த வெற்றிவேல் முருகனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கண் கலங்கி நிற்கக்கூடிய மகரத்திற்கு காத்துக்கிட்டு இருக்குங்க ஒரு இனிய வாழ்க்கை. முருகனை பிடிச்சுக்கோங்க. அனுதினமும் முருகா முருகான் என்று மனமுருகி வேண்ட யாமிருக்க பயமேன்னு சொல்லிட்டு ஓடோடி வந்து உங்களை கை கொடுத்து காத்தருள்வார். வாழ்த்துக்கள்.